எப்பாடி, இன்னை நான் புது கார் வாங்கியாச்சு. முதல்ல நம்ம அம்மாட்ட கேட்போம். முதல்ல ஒரு ஏசா ஏசப்பா நீங்களா?
ஆமா.
நீங்க வந்து உட்காருங்க, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சீட்டு. வாங்க வாங்க. சரி போமா. ம் ம். அண்ணா வீடு வந்தாச்சு. வாங்க வாங்க, இறங்க. அம்மா
என்ன மோனே, புது கார்ல வாங்கிருக்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கி.
ஆ.
பச்சை கலர் கார் அப்படியேனா?
பச்சை கலர்ல, கிளி பச்சை கலரு.
கிளி பச்சையா?
ஆமா.
இன்னும் ஒழுங்கா தெரியல.
அப்படியா? வந்து முன்ன இருங்க. ஏசப்பா எங்க அம்மா இருக்காவ, கொஞ்சம் பின்னாடி இருப்பீங்களா?
என்ன?
வாங்க போ. சரி, நாகர்கோயில்ல இருப்போம்மா. போம்மா.
போலாம்.
சரி வாங்க போ. ரெடியா? ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன், போ. ஏ ஜடேஜா, ஏ ஜடேஜா தெரியாரு. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
எங்க போகணும் உங்களுக்கு?
நாகர்கோவில்.
நான் கொண்டு விட சொன்னா அங்கதான் போறேன்.
ஆ
அம்மா கொஞ்சம் பின்னாடி இருக்கீங்களா? ஜடேஜா தெரியாரு. போமா.
ஆ போலாம்.
ஆ. ஏ சம்பந்தம் வந்திருக்காவ. நீங்க நீங்க முன்னே இருங்க. ஜடேஜா கொஞ்சம் பின்னாடி இருப்பீங்களா? ஏசப்பா நீங்க பறந்தானே போவியா, உங்களுக்கு கால் வலிக்காதுல, அதனால நீங்க பறந்து போயிருங்க ப்ளீஸ். நீங்க நீங்க பின்னாடி போங்க, முன்ன வந்து உட்காருங்க. அஞ்சு செகண்ட் கழிச்சு உள்ள வாங்க. சரி போ. ஏ.